الرحمن الرحيم. وما بكم من نعمة فمن الله. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நாம் சொகுசாக வாழ்வதற்குரிய எல்லா வசதி வாய்ப்புகளையும் எல்லா அருள் வளங்களையும் இந்த உலகில் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். அதேபோல இந்த உலக வாழ்வோடு முஃமின்களை பொறுத்த வரைக்கும் உலகம் என்பது முடிந்து போவது கிடையாது. மறு உலகம் என்று ஒன்று இருக்கிறது. அங்கு சொர்க்கம் என்பது முஃமின்களுக்காக தயார்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த சொர்க்கத்தை பெறவும் இறையருளை மறுமையில் சம்பாதித்துக் கொள்ளவும் வேண்டி அல்லாஹ் இந்த உலகத்திலும் ஏராளமான நியாமத்துகளை வழங்கியிருக்கிறான். அந்த நியாமத்துகளை எல்லாம் அனுபவித்து, அந்த அருள் வளங்களை எல்லாம் அனுபவித்து இறைவனை நிம்மதியாக வணங்கி வழிபட்டு மறுமையில் அல்லாஹ் தருகிற அந்த உயர்வை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அல்லாஹ் ஏராளமான ஏராளமான சொல்ல முடியாத அளவுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ்வின் அருள் வளத்தை நீங்கள் எண்ணி சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அளவிடற்கரிய நியாமத்துகளை நான் உங்கள் மீது செய்திருக்கிறேன் என்று பேசுகிறான். அல்லாஹ்வுடைய அருள் வளத்தை எப்போதுமே எண்ண முடியாது. நிறைய பேர் சொல்லலாம், ஹஜ்ரத் நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேன், கஷ்டத்தில் இருக்கிறேன், அல்லாஹ் என்னை எப்படி கவனித்திருக்கிறான், நான் ஒன்றுமில்லாதவனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிற நபர் கூட இறைவனுடைய அருள் வளத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் இறைவனுடைய அருள் வளம் என்றால் என்ன என்றால், ஒரு பங்களாவில் வசிப்பது, மாடா மாளிகையில் வசிப்பது, கோட்டை கொத்தளத்தில் வசிப்பது, பதவி வகிப்பது, பணங்காசுகளை நிறைய பேங்க்ல பேலன்ஸ் வச்சுக்கிறது, இதுதான் அவரை பொறுத்த வரைக்கும் அருள் வளம் என்று எண்ணுகிறார். இல்லை இல்லை, ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய உடலில் உயிர் இருப்பதே இறைவனுடைய மிகப்பெரிய அருள் வளம் தான். நம்ம உயிர் வாழ்றோம் பார்த்தீங்களா, இது யார் வாழ செய்ய முடியும்? கிரிட்டிக்கலான கண்டிஷன்ல மருத்துவர்கிட்ட போய் ஒருவர் அட்மிட் ஆகிறார். அவருக்கு மருத்துவம் செய்யக்கூடிய மருத்துவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்க பாருங்க, உங்க கடவுளை பிரார்த்தனை பண்ணீங்க, நான் சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு செய்யறேன், அதையும் தாண்டி என்னிடத்தில் கரத்தில் இல்லை என்று சொல்வார். ஏன்னு சொன்னா அவருக்கு உயிரை நிறுத்தி வைக்கிற பொறுப்போ, உயிரை பாதுகாக்கும் அந்த அதிகாரமோ, அல்லது அந்த உயிரை உருவாக்கி அவருடைய உடலில் செலுத்துகிற அந்த ஆற்றலோ கிடையாது. அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது. உடலிலிருந்து ரூஹ் பிரிந்து சென்று விட்டால் உலகத்தில் உள்ள எந்த மருத்துவனானாலும் அந்த ரூஹை பிடுங்கி மறுபடி அந்த உடலுக்குள் செலுத்த முடியாது. அதான் சொல்றாரு. அப்ப இவர் கேட்பார், வந்தவர் கேட்பார், பேஷண்ட் அட்மிட் செய்ய வந்தாரா இல்லையா, அவர் கேட்பார், என்னங்க உங்களை பத்தி உலகமெல்லாம் பிரசித்தி பெற்ற முறையில் பேசுகிறார்கள், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டுங்கிறாங்க, அதனால தான் நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்தோம். பேசத்தான் செய்யறாங்க, என்ன பண்றது, பேசுறாங்க, நான் வைத்தியம் செய்ய தான் செய்யறேன், பல பேருக்கு குணமடையுது, பல பேர் அப்படியே போயிடுறாங்க.
ஏற்கனவே சொன்னேன்னு நினைக்கிறேன், ஒருவரை ஸ்ட்ரெச்சரில் வச்சு ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே தள்ளிட்டு போகிறாங்களாம். ஆப்ரேஷன் தேட்டரில் தள்ளிட்டு உள்ளே கொண்டு போகிறாங்க. உள்ளே கொண்டு போன உடனே அப்போ கொண்டு போகிறதுக்கு முன்னால் பேஷண்ட்டு சொல்கிறாரு, சார் கொஞ்சம் பார்த்து ஆப்ரேஷன் பண்ணுங்க, எனக்கு இதான் மொதல் ஆப்ரேஷனுங்கிறார். அப்போ டாக்டர் சொல்கிறாராம், ஒன்றும் இல்லை பேசாமல் இரு, எனக்கும் இதான் மொதல் ஆப்ரேஷன் அப்படிங்கிறார். பிறகு உள்ளே கொண்டு போயாச்சு. உள்ளே கொண்டு போய் அப்படி அவரை ஆப்ரேஷன் அந்த அந்த கட்டிலில் படுக்க போட்டு படுக்க போட்டோன்னா அப்படி அண்ணாந்து பார்த்துருக்காரு, பெரிய ரோஜா மாலை தொங்குது மேலே. அப்போ இவர் பேஷண்ட்டு கேட்குறாரு, பேசாமல் படுக்க வேண்டியதுதானே. பேஷண்ட்டு கேட்குறாரு, சார் இங்கேயும் ரோஜா மாலை தொங்குது? பேசாமல் இல்லையா, ஆப்ரேஷன் சக்ஸஸ்னால் எனக்கு போடுவாங்க, இல்லைன்னா உனக்கு போட்டு அனுப்பிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ பெரிய ஸ்பெஷலிஸ்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அவர் பிரசித்தி பெற்ற மருத்துவராக இருந்தாலும் சரி, அவர் சொல்வது உங்க கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்க பாய் பார்க்கலாம் அப்படிம்பார். அவ்வளோதான். வாங்க வேண்டிய காசுல அதெல்லாம் கரெக்டாக கட்டிடணும். கட்டினாதான் அவர் உள்ளே கொண்டு போவோம். இல்லைன்னா அப்படியே கொண்டு போங்க, ஜிஹெச் இருக்குது, ஸ்டான்லி இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, எல்லாம் கொண்டு போவோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஒன்றுமே இல்லாதிருந்த நம்மை அல்லாஹு தாலா தமது ஆற்றலின் காரணமாக, அவருடைய ஆற்றலின் மூலமாக ஒரே ஒரு துளியிலிருந்து நம்மை உருவாக்கினான். எப்படி உருவாக்கினான் தெரியுமா? தாயின் கருவறையில் வைத்து பாதுகாத்தான், பாதுகாத்தான், பாதுகாத்தான். ஒன்பது ஒன்பது மாதம் பத்து மாதங்கள் வரைக்கும் பாதுகாத்தான். எப்படி? அங்கு வைத்தும் நமக்கு உணவு கொடுத்தான். பிறகு அந்த தாயாகவள் நம்மை பெற்று வெளியே கொண்டு வந்தாள். வெளியே கொண்டு வந்ததற்கு பிறகும் இறைவன் தன்னோடு நம்மோடு உள்ள தொடர்பை முறித்து கொண்டானா என்றால் இல்லை. இவனுடைய உடல் நன்றாக புஷ்டியாக ஆக வேண்டும் என்பதற்காக தாயின் மூலமாக பால் உணவை கொடுத்தான். மட்டுமல்ல, அந்த தாய்க்கு அல்லாஹ் உத்தரவிடுறான், வல்வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி, குழந்தையை பெற்றெடுத்த தாய்மார்கள் இரண்டு வருடம் முழுமையாக பால் ஊட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டான். காரணம் என்ன? ரெண்டு வருஷம் நீ உன் குழந்தைக்கு பால் முழுமையாக ஊட்டினால்தான் அதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், எதிர்ப்பு சக்திகள் கிடைக்கும் என்று அல்லாஹ் அந்த தாய்க்கு உத்தரவிடுறான். குர்ஆன் நல்லா பேசுறான். இப்ப ரெண்டு வருஷம் முழுமையா கொடுக்கிறது யாரு? நிறைய தாய்மார்கள் அழகு கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மாசத்துல நிறுத்திடுவாங்க. ஆனா அழகு கெட்டு போயிரும் நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அதுவே அவங்களுக்கு ஆபத்தா முடிஞ்சிருது. இந்த பிரெஸ்ட் கேன்சர்னு சொல்லுவாங்க, அது இதனாலதான் வருது போல் தெரியுது மருத்துவர்கள் சொல்றாங்க. ரெண்டு வருஷம் முழுமையா பால் உணவு கொடுப்பது. ஆனா இன்னைக்கு நிறைய தாய்மார்களுக்கு தான் பெற்ற குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய தகுதியும் அவர்களிடத்தில் இல்லாமல் ஆகி போய்விடுகிறது. இருக்குதா இல்லையா? குழந்தையை பெற்றுருவாங்க, ஆனா பால் சுரக்காது. உடனே டப்பா பால், பாட்டில் பால், பவுடர் பால், அந்த பால், இந்த பால். டாக்டர்கிட்ட போனா இந்த லாக்டோஜின் ஒன்று கொடுங்க, ரெண்டு கொடுங்க, மூணு நம்பர் போட்டு வச்சிருக்கிறான்.
அந்த நம்பரை பார்த்து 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 கொடுத்து பிறகு எப்படி குழந்தையினுடைய உடலில் அந்த எதிர்ப்பு சக்தி ஏறும்? அல்லாஹ் சொல்றதை கேட்கறது இல்லை, அல்லாஹ் சொல்ற உணவு சாப்பிட்றது இல்லை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்ப ஒன்றுமே இல்லாத இருந்த நம்மை அல்லாஹு தாலா தாயின் கருவறையில் வைத்து சிறுக சிறுக வளர்த்த நாயன் வெளியே வந்ததற்கு பிறகும் தாயின் மூலமாக பாதுகாக்கிறான், பாதுகாக்கிறான், பாதுகாக்கிறான். பிறகு தந்தையும் இணைந்து கொண்டு நம்மை பாதுகாக்கிறார். ஒரு குறிப்பிட்ட வயது வருகிறது, வாலிபமாகிறான், திருமணம் முடித்து எல்லா நிலையிலும் அல்லாஹு தாலா பெற்றோரின் மூலமாக பாதுகாத்துக் கொண்டே இருக்கிறான், பாதுகாத்துக் கொண்டே இருக்கிறான். இப்படிப்பட்ட ரப்பு அல்லாஹு தாலா தாயினுடைய கருவறையில் வைத்து நம்மை வளர்க்கிறான் அல்லவா? சுப்ஹானல்லாஹ். அதை சொல்வதற்கு நேரமும் இல்லை, அப்படிப்பட்ட சமயமும் இதுவல்ல. அவ்வளவு பெரிய நுணுக்கமான விஷயங்களை அல்லாஹு தாலா அந்த கருவில் இருக்கும் சிசுவுக்கு அல்லாஹ் அப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான். மட்டுமல்ல, அறிவு, ஆற்றல், திறமை, பாடம், பட்டம், பணம், பதவி, இன்னும் சொல்வதாக இருந்தால் செல்வம், செல்வாக்கு, வீடு, பங்களா, நிலம், விவசாய, அறிவியல் என்று மனிதனுக்கு தன்னுடைய அருளில் இருந்து அல்லாஹ் வாரி வழங்கி கொண்டே இருக்கிறான், அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறான். மட்டுமல்ல, நாம் நோய்வாய்ப்பட்டு விட்டால், உடல் நலம் கெட்டுவிட்டால் அதை சரி செய்வதற்கு மருந்து மாத்திரைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான், மருத்துவங்களை வைத்திருக்கிறான். அதை அதை இது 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 சாப்பிட வேண்டும், சாப்பிடக்கூடாது என்று சொல்வதற்காக மருத்துவரை அல்லாஹு தாலா உருவாக்கி வைத்திருக்கிறான். இது போன்று எண்ணிலடங்காத வசதிகள், எண்ணிலடங்காத வசதிகளை இந்த மனிதன் இந்த உலகத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் ரப்புக்கு இவன் என்ன செய்தான் பகரம் என்பதுதான் இந்த நேரத்தின் கேள்வி. இவ்வளவு பெரிய அருள் வளத்தை நீங்க அனுபவிக்கிறேன், நாம் அனுபவிக்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வினுடைய அருளில் இருந்து நாம் பெறுகிறோமா இல்லையா? ரப்புக்கு நீ என்னப்பா செய்த, என்ன செய்தாய், இறைவனுக்கு என்ன நீ நன்றி கடன் செய்தாய் என்றால் அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், இன்னல் இன்சானல வலூமுன் கஃபார். இந்த மனித சமுதாயம் நன்றி கெட்ட சமுதாயம் என்று பேசுகிறான். சூரியனை வசப்படுத்தி தந்தேன், சந்திரனை வசப்படுத்தி தந்தேன், அனைத்தையும் வசப்படுத்தி கொடுத்தேன், இரவை வசப்படுத்தி தந்தேன், பகலை வசப்படுத்தி தந்தேன். இன்னல் இன்சான லதலூமுன் கஃபார். அனைத்தையும் அனுபவிக்கும் இந்த அடியான் அல்லாஹ்வுக்கு நன்றி கொன்றவனாகத்தான் வாழ்கிறான் என்று அல்லாஹ் திருமறையில் வருத்தமாக பேசுகிறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமது உடலில் பொருத்தியுள்ள ஒவ்வொரு உறுப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, மிகவும் அற்புதமானவை, மிருதுவானவை. உலகத்தில் எவ்வளவு பெரிய அறிவாளி வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அறிவாளி வந்தாலும் சரி, கண்களை மூடி மூடி திறக்கிறதல்லவா இமை, அதை அதை கூட படைக்க முடியாது, உருவாக்க முடியாது.
அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா கண் என்று எடுத்துக்கொண்டால் அல்லாஹு அக்பர், கண்கள் சம்பந்தமான ஆய்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. எப்பொழுது மருத்துவ விஞ்ஞானம் உருவானதோ அன்றிலிருந்து கண்கள் சம்பந்தமான ஆய்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது, நடந்து கொண்டே இருக்கிறது. அந்தந்த நேரத்தில் உள்ள ஆய்வுக்கு தோதுவான முறையில் சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டது மேற்கொள்ளப்பட்டது. இப்ப என்ன ஆச்சு? அந்த சிகிச்சையில் முன்னேற்றம் ஏற்பட்டு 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 நீ மூக்குக்கு மேல கண்ணாடி போட்டது வேண்டாம், இப்ப கண்ணுக்கு உள்ளே நான் கண்ணாடி வைக்கிறேங்கிறாங்க மருத்துவ விஞ்ஞானம். இந்த மூக்கு கண்ணாடி வேண்டாம், கண்ணுக்குள்ளேயே வச்சுக்க. ஏன் மூக்குக்கு மேல கண்ணாடியை போட்டு கண் கண் பார்வை குறையுடையவனாக உன்னை அடையாளப்படுத்தி அசிங்கப்படுகிறாய்? தேவையில்லை, நீ வா, உனக்கு ஒரு ஆபரேஷன் செஞ்சிடறேன், இவ்வளவு செலவு பண்ண முடிஞ்சு போச்சு, காலையில் ஆபரேஷன் பண்ணுவோம், மத்தியானம் வீட்டுக்கு போவாங்க. கண்கள் இருக்கிறதே சாதாரணமானதல்ல. எத்தனையோ நிறங்களை பகுத்து உணர்கிற ஆற்றலை அல்லாஹ் அந்த கண்ணுக்குள் வைத்திருக்கிறான். மெல்லிய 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 நரம்புகள், மிருதுவான உறுப்பு. சிறுநீரகம் என்று எடுத்துக்கொண்டால், கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, kidney என்று சொல்லப்படுகிற சிறுநீரகத்தை எடுத்துக்கொண்டால் அவற்றினுடைய பயன்பாடுகளும் செயல்பாடுகளையும் நாம் பார்க்கும் பொழுது அப்படியே நமக்கு தலை சுத்துது, தலை சுத்துகிறது. மனிதனுடைய உடல் உறுப்புகளிலேயே மிக மிக முக்கியமான உறுப்பு அந்த kidney என்று சொல்லப்படுவதுதான். அது பழுதடைந்து போனால் உடல் முழுவதும் தீங்கு ஏற்பட்டுவிடும், மரணம் இவனை சீக்கிரமாக தொட்டுவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. பத்து சென்டிமீட்டர் நீளம் தான், பத்து சென்டிமீட்டர் நீளம், ஆறு சென்டிமீட்டர் அகலம், நான்கு சென்டிமீட்டர் கனமுடைய நூற்றி ஐம்பது கிராமிலிருந்து நூற்றி எழுபது கிராம் வரைக்கும் எடை கொண்ட ஒரு அவரை விதையினுடைய வடிவத்தில் அல்லாஹ் இந்த சிறுநீரகத்தை இரண்டிரண்டாக மனிதர்களுக்கு பொருத்தி இருக்கிறான். யாருக்காவது எங்காவது ஒண்ணு கூட இருக்கலாம், ஒண்ணு வச்சிருக்கிறான் அல்லாஹ் சில பேருக்கு, பெரும்பாலும் இரண்டு தான் இருக்கும். இரண்டு சிறுநீரகங்கள், ஒன்று பழுதடைந்தால் கூட இன்னொன்று அது அதை செய்ய வேண்டிய பணிகளை செய்து கொண்டிருக்குமா. மட்டுமல்ல, இந்த சிறுநீரகத்தினுடைய வேலை என்னன்னு சொன்னா, விஷத்தன்மை கொண்ட விஷ ரசாயனங்களை எல்லாம் அப்புறப்படுத்தி சமநிலைப்படுத்தி, திரவங்களை சமநிலைப்படுத்தி மற்றும் உள்ள ரசாயனங்களினுடைய அளவை கொண்டு இந்த உல இந்த உடலை மேம்படுத்துகிற முக்கியமான பணியை இந்த சிறுநீரகம் செய்து கொண்டிருக்கிறது என்று மருத்துவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மட்டுமல்ல, அதாவது கழிவுகளை நீக்கி சிறுநீரை உருவாக்கும் இந்த சிறு இந்த சிறுநீரகம் உடலில் உள்ள கழிவுகளை எல்லாம் அகற்றி சிறுநீரை உருவாக்குகிறது. அதே போல அதன் மூலமாக உருவான சிறுநீரானது யூரிட்டர் என்று சொல்லப்படுகிற அந்த குழாய் வழியாக சிறுநீர் பைக்கு அந்த சிறுநீர் செல்கிறது. சிறுநீர் பையானது ஒரு வெற்றிடமாக அமைந்திருக்கிறது. அதனுடைய அங்கங்கள் தசைகளால் ஆக்கப்பட்டது.
பெரியவர்களுக்கு பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு நானூறு மில்லி அளவு அல்லது ஒரு ஐநூறு மில்லி அளவு சிறுநீர் சிறுநீர் சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த பையினுடைய அளவு இருக்குமா. அதனுடைய கொள்ளளவு ஐநூறு மில்லி. அந்த பை நிரம்பிருச்சுன்னு வைங்கள, இவருக்கு சிறுநீர் கழிக்க செல் என்று அங்கிருந்து தூண்டுதல் ஏற்படுகிறது. எவ்வளவு பெரிய கும்பகர்ண தூக்கத்தில் இருந்தாலும் சரியே, யூரின் வந்துருச்சுன்னு சொன்னா அப்படியே தட்டு தடுமாறி எந்திரிச்சு டாய்லெட் போயிடுவார். ஏன்? அது இருந்துச்சுன்னா அது சொல்லும், நீ போ, யூரின் போ, கழிவுகளை வெளியேற்று என்று சொல்லும். இல்ல நான் வந்து பெரிய அதிகாரியா இருக்கிறேன், நானும் போக மாட்டேன். நீ அதிகாரியா இருந்தா என்ன, ஆட்சியாளராக இருந்தா நீ போகலன்னு சொன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சிறுநீரகத்திடத்தில் சிறுநீரிடத்தில் போட்டி போட முடியுமா? எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆட்சியாளனாக இருந்தாலும் சரி, இவனுடைய சிறுநீரை பயந்துதான் இவன் வாழ வேண்டும். இவனுக்குள் இருக்கும் கழிவுகளை அஞ்சுதான் இவன் வாழ வேண்டும். வெளியே வேணா சொல்லிக்கல, நான் யார் தெரியுமா, அப்படி தெரியுமா, இப்படி தெரியுமா என்று இவன் பீத்திக் கொள்ளலாமே தவிர, கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பீற்றிக் கொண்டு பேசிக்கொண்டு தெரியலாம், பெருமை பேசி தெரியலாம். ஆனால் அவசரமா சிறுநீர் வந்துருச்சுன்னு சொன்னா, தமிழ்ல சொல்லுவாங்களா இல்லையா, ஆத்திரத்தை அடக்கினாலும் அந்த மாதிரி ஒரு நிலை. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா, எவ்வளவு பெரிய தூக்கத்தில் இருந்தாலும் சரி, நான் அப்புறமா போய்க்கிறேன் அப்படின்னு சொன்னா கதை கந்தலாயிரம், படுக்கையில போயிடுவார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, வயதானவர்களுக்கு இந்த நிலை. அதே போல அந்த பை நிரம்பியவுடன் அதிலிருந்து நமக்கு தூண்டுதல் ஏற்படுகிறது. நாம் ஒரு நாள் ஒன்றுக்கு கண்டதையும் சாப்பிடுகிறோம். ஒரு நாளை நாம் எடுத்துக்கொண்டால் தூங்குற நேரம் தவிர காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் என்னென்னமோ சாப்பிடுறோம். இட்லி சாப்பிட்றாரு, தோசை சாப்பிட்றாரு, ஆப்பம் சாப்பிட்றாரு, இடியாப்பம் சாப்பிட்றாரு, அரிசி சாப்பிட்றாரு, பருப்பு சாப்பிடுகிறார், பூண்டு, மிளகு, வெங்காயம், அது இது எல்லாத்தையும் சாப்பிட்றாரு. பூண்டெல்லாம் யாரும் பச்சையா சாப்பிட்றாரு, சமைச்சு சாப்பிட்றதுன்னு சொல்றேன். எல்லா மசாலாக்களையும் தாராளமாக உணவிலே கலந்து சாப்பிடுகிறார். வீட்டை விட்டு வெளியே போயிட்டார் அப்படின்னு சொன்னா இவருக்கு வடை தேவை, பஜ்ஜி தேவை, சம்சா தேவை, எல்லாமே தேவை, எல்லாமே தேவை. இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டார் அப்படின்னு சொன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி ஒரு நாகரிகமான ஃபுட்டு என்று சொல்லப்படுகிற அது போன்ற ஃபுட்டு, அந்த அது போன்ற உணவுகளை எல்லாம் சாப்பிடுகிறார். இனிப்பு சாப்பிடுகிறார், காரம் சாப்பிடுகிறார், ஊப்பு உவர்ப்பு சாப்பிடுகிறார், உப்பு சா எல்லாமே சுவ துவர்ப்பு சாப்பிடுகிறார். எல்லா விதமான உணவுகள். சரி, சாப்பிட்ட உணவெல்லாம் செமிக்க வைக்கிறதுக்கு சில பேர் மாத்திரையும் சாப்பிடுறாங்க, மாத்திரையும் சாப்பிட்றாங்க. சில பேருக்கு சுகர் இருக்கிற எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த சுகரை கட்டுப்படுத்துறதுக்கு காலையில் மாத்திரை, மத்தியானம் மாத்திரை, நைட்டு மாத்திரை. இன்னும் சில பேருக்கு அதிகமாகி போச்சுன்னு சொன்னால் இன்சுலின் போட்டுக்கிறாங்க, தவிர மாத்திரையும் சாப்பிட்றாங்க. சில பேர் பிபிக்கு மாத்திரை, சில பேருக்கு டாய்லெட் வராது, ஏன்னா தாறுமாறாக சாப்பிட்றாரு, தாறுமாறாக சாப்பிட்றாரு. ஃபஜ்ருக்கு எழும்பி உடனே டாய்லெட் வராது, உடனே டாய்லெட்டு போகிறதுக்கு ஒரு மாத்திரை போடுவார், டாய்லெட்டை வெளியாக்குறதுக்கு ஒரு மாத்திரை. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்படி அதாவது குப்பை தொட்டி இருக்கிறது பார்த்தீர்களா? குப்பை தொட்டியில் தான் எல்லா விதமான குப்பைகளையும் நாம் கொண்டு போய் கொட்டுவோம்.
குப்பை தொட்டியில நல்ல குப்பை கெட்ட குப்பைன்னு இருக்குதா சொல்றாங்க. மக்கும் குப்பை மக்காத குப்பை எல்லா குப்பையும் ஒரே டப்பால தான் போடுறாரு. அவங்க பிரிச்சு வேணா அடையாளப்படுத்துறாங்களே தவிர எல்லாம் ஒரே டப்பால போட்டு தான் எரிக்கிறாங்க. அந்த மாதிரி வயிற்றை இந்த மனிதன் குப்பை தொட்டி என்று நினைத்துக் கொண்டான் போலும். பசி எடுத்தால் சாப்பிடுவது, இல்லை என்றால் விட்டு விடுவது. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பசிக்கு சாப்பிடுறதுக்கு அல்லாஹ் அதை வழி செஞ்சா போதும் எனக்கு. பசிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வார்த்தையும் அதில் மருத்துவம் இருக்கிறது. இன்றைக்கு மருத்துவர்களிலே சிலர் சொல்லுவார்கள், பசிச்சா சாப்பிடுங்க பாய், மூணு நேரம் சாப்பாடுங்கிறதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு எப்போ பசிக்குதே சாப்பிடுங்க, ஆசைக்கு சாப்பிடாதீங்க, ஆசைக்கு சாப்பிட்டா ஆபத்து, பேராசைக்கு சாப்பிட்டா கபருஸ்தான் போயிடணும். அதனால உள்ள போறது வெளியே வரணும். முதல்ல நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வெளியே வரணும்னு சொன்னா பசிக்கும் போது சாப்பிட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவை மென்று சாப்பிடுவார்களாம். இன்று மருத்துவர் சொல்கிறார், உணவை போட்டு போட்டு முழுங்காதீங்க, உங்க முன்னால உள்ள உணவு உங்க முன்னாலதான் இருக்கும். நிறைய பேர் அவசரத்தில் என்ன செய்யறாங்கன்னா அள்ளி உள்ள முழுங்குறாங்க. இல்ல, மிருதுவாக சாப்பிடுங்கள், அழகாக சாப்பிடுங்கள், மென்று சாப்பிடுங்கள். இதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்படி எல்லா உணவுகளையும் மாத்து மருந்து மாத்திர இது நமக்கு வெளியே இருந்து உள்ள அனுப்பத்தான் தெரியும். ஆனா உள்ள என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியுமா? உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியுமா? அதில் இருக்கக்கூடிய விஷத்தன்மைகளை, அதில் இருக்கக்கூடிய நச்சுக்கிருமிகளை, அதில் இருக்கக்கூடிய மனிதனுடைய உடலுக்கு உபாதைகள் ஏற்படுத்தக்கூடியவைகளை எல்லாம் பிரித்து சுத்தம் செய்யக்கூடிய முக்கியமான பணியை இந்த சிறுநீரகம் செய்து கொண்டிருக்கிறது என்று மருத்துவர்கள் சொல்வார்கள். மருந்து சாப்பிட்றார், மாத்திரை சாப்பிட்றார், டானிக்கு சாப்பிட்றார், அது எல்லாத்தையும் பிரிச்சு அதை சுத்தப்படுத்துகிற, உடலை சீராக வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பணியை உடலில் சோடியத்தின் அளவு கூடிவிட்டால், சோடியம் என்று சொல்லப்படுகிற ஒரு ரசாயனம் அது உடல்ல கூடிருச்சு அப்படின்னு சொன்னா நினைவுத்தன்மை பாதிக்கும், ஞாபக மறதி அவருக்கு ஏற்படுமாம். பொட்டாசியத்தின் அளவு மாறிவிட்டால் இதய துடிப்பில் மாற்றம் ஏற்படும் என்று மருத்துவர்கள் சொல்வார்கள். இதய துடிப்பில் மாற்றம் ஏற்பட்டால் உடலில் உள்ள தசைகளில் பாதிப்பு ஏற்பட்டுவிடும். இவைகள் அனைத்தையும் சீர் செய்யக்கூடிய அரும்பெரும் பணியை இந்த kidney சிறுநீரகம் செய்து கொண்டிருக்கிறது. அவசியம் இல்லாத திரவங்களை வெளியேற்றுகிறது, சமநிலைக்கு மேலே உள்ள தாது பொருட்களை வெளியேற்றுகிறது, பிரஷரை பிளட் பிரஷரை கட்டுப்படுத்துகிறது, ரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்களை உற்பத்தி செய்கிறது, ஆரோக்கியம் மிக்க எலும்புகளை உருவாக்குகிறது. ஒவ்வொரு நிமிடமும் ஒன்னு புள்ளி இருநூறு மில்லி ரத்தம் சுத்தப்படுத்துவதற்காக கிட்னிக்கு வருகிறது. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தி எழுநூறு லிட்டர் ரத்தம் ரத்தத்தை அந்த சிறுநீரகம் சுத்தம் செய்கிறது.
அல்லாஹ் எப்படி வச்சிருக்கலாம் பாருங்க. இதெல்லாம் நமக்கு தெரியுதா? சும்மா வெளியிருந்து உள்ளத்துல தெரியும். உருண்டை எடுத்தா டப்புன்னு முழுங்கிடுவார், இதைத்தான் தெரியுமே தவிர உள்ள போய் என்ன நடக்குது, செமிக்காம இருக்குது, ஒரு மாதிரியா இருக்குது, வயிறு உப்புசமா இருக்கு, அப்படி இருக்கு, அப்படி. நீ சாப்பிட்றதே சரியில்லைப்பா. அல்லாஹ் எல்லாம் கரெக்டாக தான் வச்சிருக்கிறான். அல்லாஹு தஆலா அவனை குறை சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய உடல் உறுப்புகளை படைக்க வேண்டும் என்ற அவசியம் அவனுக்கு கிடையாது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. யாரையும் அல்லாஹு தஆலா அளவுக்கு மீறி சிரமத்தை கொடுத்து சோதிக்க மாட்டான். எல்லாமே சரியா தான் இருக்குது. செமிக்க மாட்டேங்கிற நீ சரியில்லை, உன் சாப்பாட்டு முறை சரியில்லை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சிறுநீரகத்தினுள் அமைந்துள்ள மிக மிகச் சிறிய அளவிலான வடிகட்டிகள் தான் அவற்றை சுத்தம் செய்கிறது. மிகச்சிறிய அளவிலான நாசுக்கான அந்த வடிகட்டிகள், அதற்கு பெயர் நெஃப்ரான் என்பதாக சொல்வார்கள். ஒரு கிட்னியில் ஒரு மில்லியன் வடிகட்டிகள், ஒரு கிட்னியில ஒரு நூத்தி ஐம்பது கிராம் எடையுள்ள அவரை விதையினுடைய அளவு போன்று அந்த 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 அது போன்று இருக்கக்கூடிய அந்த கிட்னிக்குள்ள ஒரு மில்லியன் வடிகட்டிகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த சிறுநீரகம் மட்டும் கெட்டு போனா என்ன நடக்கும் தெரியுமா? சிறுநீரகம் கெட்டு போனால், சிறுநீரகம் செயலிழந்து போனால் உடல் சாக்கடையாக மாறிவிடும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ருசிக்கு இது ருசிக்கு ருசிக்குன்னு சொல்லி எதை எதையோ சாப்பிட்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, பெருமானாருடைய வஃபாத்துக்கு பிறகு ஏற்பட்ட ஃபித்னால முதல் ஃபித்னா என்ன தெரியுமா? வயிற்றை நிரப்புறது தான் தாங்க. அதுதான் நட இன்னைக்கு நடக்குது. பிரியாணி சாப்பிடுவது தப்பல்ல, சுவைமிகு உணவுகள் உண்பது தவறு கிடையாது. அதை அளவோடு சாப்பிட வேண்டும். அளவோடு சாப்பிட்டால் உடல் உறுப்புகள்லாம் நியாமத்து சகோதரர்களே. உடல் உறுப்புகளை அல்லாஹ் மாபெரும் அருள் வளமாக அமானிதமாக கொடுத்திருக்கிறான். அமானிதம் நமக்கு சொந்தம் இல்லை. அப்ப அமானிதமாக கொடுத்த அந்த உடல் உறுப்பை பாதுகாப்பது இவன் மீது கடமை. அல்லாஹ் சொல்ற, என்னை வணங்குவது உன் மீது கடமை. அதே நேரத்தில் உன்னுடைய உர உடல் உறுப்புகள் எல்லாம் கெட்டு போகிற அளவுக்கு நீ என்னை வணங்கணுங்கிற அவசியம் இல்லை. உன்னுடைய உடல் உறுப்புகளை நீ கெடுத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு என்னை வணங்கணுமா தேவையில்லைப்பா. வயிற்றுல உனக்கு பெரிய கோளாறு இருக்குதா, நீ நோன்பு வைக்க வேண்டிய தேவையில்லை, குணமான பிறகு வச்சுக்கோங்க. அல்லாஹ் நின்று தொழ முடியலையா உட்கார்ந்து தொழு. உட்கார்ந்து தொழுகிறதுல தரையில உட்கார்ந்து தொழுகிறது, தரையில உட்கார முடியலன்னா சேர் போட்டுக்கிற வேண்டியதான். இப்படி அல்லாஹு தாலா சலுகைகளை வழங்குவதற்கு காரணம் என்னவென்றால் உன்னுடைய உடல் ஆரோக்கியம் மிக மிக முக்கியமானது. துவாக்கள் அங்கீகரிக்க பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் துவா செய்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த நேரத்தில் என்ன துவா செய்யணும்னு கேட்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்துக்கு துவா செய்யுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை விட பெரிய தௌலத் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. உடல் ஆரோக்கியத்தை விட மிகப்பெரிய ஞாபகத்தை எதுவும் இருக்க முடியுமா? ஆரோக்கியம் இருந்தால் நாம் காசு பணங்களை சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் இன்று நாம் அதை பொருட்படுத்துவது இல்லை. நம்முடைய உடலின் மீது நமக்கு அக்க மாத்திரை இருக்குது, மருந்து இருக்குது, ஆஸ்பத்திரி இருக்குதுன்னு சொல்லி அந்த தைரியத்தில் தான் இருக்கிறோமே தவிர அல்லாஹ் இருக்கிறாங்கிற தைரியம் என்பது இருக்குதா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்கள், அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் அமைய பெற்றிருப்பதை பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நமது உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் அதிஅற்புதமாக படைத்திருக்கிறார். அசுக்கான உறுப்பு அது கெட்டு போச்சுன்னா அந்த மாதிரி ஆபத்து. இதையெல்லாம் வைத்துக் கொண்டுதான் இந்த மனிதன் எவ்வளவு நான் யார் தெரியுமா, எப்படிப்பட்டவன் தெரியுமா, எனக்கு கீழ்ப்பணி செய்ய வேண்டும், எனக்கு கீழே தான் நீ, எனக்கு கீழே நீ, யாருக்கு கீழே யாரு? அல்லாஹ் ஒரு சிறிய நரம்பை கொஞ்சம் மாத்தி வச்சுட்டான்னு வைங்களேன், கை காலெல்லாம் ஒரு பக்கம் இழுத்துக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். நோயில்லா வாழ்வை யாவருக்கும் தந்தருள் புரிவானாக. இவ்வளவு அருள் வளங்களையும் தந்த அல்லாஹு தாலாவுக்கு நாம் நன் என்ன நன்றி செலுத்துகிறோம் என்பதுதான் இந்த நேரத்தினுடைய கேள்வி. நல்லோர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சந்தோஷமான நேரத்தில் உணவு கிடைத்தாலும் சரி, ஆகச் சிரமமான நேரத்தில் உணவு கிடைத்தாலும் சரி, ரப்புக்கு நன்றி செலுத்துவதில் அவர்கள் குறைவு செய்யவே மாட்டார்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் நண்பகல் நேரத்திலே மஸ்ஜித் நபவியில் வந்து அமர்ந்திருந்தனர். அங்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அபூபக்கர் அவர்களே, இந்த நேரத்தில் என்ன பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறீர்கள் என்று பெருமானார் கேட்கும் பொழுது, யா ரசூலல்லாஹ், எது உங்களை பள்ளிவாசலுக்கு வர வைத்ததோ அதுதான் என்னையும் வர வைத்தது அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிஞ்சுக்கிட்டாங்க, நானும் பசியாக தான் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறேன், அபூபக்கரும் அதனால தான் வந்திருக்கிறார் போல. சற்று நேரத்திலே ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். உமர் அவர்களே, இந்த நேரத்தில் எதற்கு பள்ளிவாசலுக்கு வந்தீர்கள்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஓப்பனா சொல்லிட்டாங்க, பசியா இருந்துச்சு நாயகம், அதனால பள்ளிவாசலுக்கு வந்தேன்னாங்க. ஏன்னா பெருமானாரோடு இருந்தால் ஏதாவது உணவு கிடைக்கும் என்பது சஹாபாக்களுக்கு தெரியும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாங்க நம்ம மூணு பேரும் சேர்ந்து அபுல் ஹைதம் வீட்டுக்கு செல்லலாம் என்று அபுல் ஹைதம் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படுகிற சஹாபியின் இல்லத்துக்கு சென்றார்கள். அங்கு போய் பார்த்து அங்க போனாங்க. அந்த வீட்டு வாசல்ல நின்று சலாம் சொன்னாங்க. எந்த வீட்டு வீட்டுக்குள்ளேயும் போன உடனே நுழைஞ்சிடக்கூடாது, முதல்ல சலாம் சொல்லணும், அனுமதி கிடைச்சாதான் உள்ள போகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே நின்று சலாம் சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். அங்கிருந்து பதில் வரவில்லை. இரண்டாவது முறை சலாம் சொன்னாங்க, பதில் வரல. மூன்றாவது முறை சலாம் சொன்னார்கள், பதில் வரவில்லை. பதில் வரவில்லை என்றவுடன் வீட்டார்கள் ஏதோ தேவையாக இருக்கிறார்கள் போலும், நாம் திரும்பலாம் என்று பெருமானார் திரும்பும் பொழுது உள்ளே இருந்து உம்மு ஹைதம் என்று ஒரு அம்மா பதில் சொன்னாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாம் யா ரசூலல்லாஹ் அப்படின்னாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்றாங்க. கேட்டாங்க, உம்மு ஹைதம், நான் மூன்று முறை சலாம் சொன்னேனே, என்னுடைய சலாமுக்கு பதில் வரவில்லையே, யாது காரணமோ? அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், சலாம் சொல்வது யார்? நீங்கள் அல்லவா சலாம் சொல்கிறீர்கள். உங்களுடைய சலாமுக்கு எவ்வளவு பெரிய அருள் வளம் இருக்கிறது தெரியுமா? எவ்வளவு பெரிய ரஹ்மத்து தெரியுமா நீங்க சலாம் சொல்றது? அந்த ரஹ்மத்து ஒரே சலாமில் முடிச்சுக்கிற சொல்றீங்களா என்னைய? நீங்க சலாம் சொல்லிக்கிட்டே இருந்தா அல்லாஹ் எனக்கு அருள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அதனால தான் நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னாங்களாம்.
ஒன்றுக்கு மூன்று முறையாவது பெருமானார் சொல்லட்டுமே என்று காத்திருந்தேன், உங்களுடைய அருள் வளத்தை நாடி நாயகமே என்றார்கள். சரி, புன்னகை பூத்து விட்டு சொன்னாங்க, உம்ம அபு ஹைசம் எங்க? அபு ஹைசம் அருகே உள்ள கிணற்றில் இருந்து தண்ணீர் அள்ளி வருவதற்கு சென்றிருக்கிறார் நாயகமே, சற்று இந்த மரத்தடியில் இளைப்பாருங்கள், அவர் வந்து விடுவார். கொஞ்ச நேரத்துல மூணு பேரும் இளைப்பார்னாங்க. அபு ஹைசம் அவர் அங்கிருந்து வந்தார். வந்து பெருமானாரை சந்தித்தார். யார சொல்லலாம் வந்து விட்டீர்களா என்று ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் அடைந்து மரத்திலிருந்து பேரித்தங்கனிகளை குலையோடு பறித்து கொண்டு வந்து பெருமானாருக்கு கொடுத்து, யார சொல்லலாம் உங்கள் வருகை மூலமாக என்னுடைய கண்கள் எல்லாம் குளிர்ந்தது நாயகமே, இதை சாப்பிடுங்கள், இதை உண்ணுங்கள் என்று கொடுத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட உள்ள சஹாபாக்கள் அதை உண்டனர். உண்டு முடித்ததற்கு பிறகு அபூ ஹைசம் சொன்னார், இன்னும் கொண்டு வரட்டுமா நாயகமே? இல்லை இல்லை, நீர் இருந்தால் கொடு, தண்ணீர் இருந்தால் கொடு, போதும் என்றார்கள். குளிர்ந்த நீரை கொண்டு வந்து கொடுத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட உள்ள சஹாபாக்கள் எல்லாம் அதை வயிறார பருகினார்கள். பருகி முடித்ததற்கு பிறகு சஹாபாக்கள் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த நீர், இந்த தண்ணீர் என்ற நியாமத் குறித்தும் மறுமையில் அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்பான். குடிச்சு பார்த்தீங்களா தண்ணி, இதை பத்தி அல்லாஹ் கேட்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்காக நீ என்ன செஞ்ச? உடனே அபூ ஹைசம் சொன்னார், யார சொல்லதான் சற்று இந்த மரத்தடியில் தாங்கள் ஓய்வெடுங்கள், நான் உணவு சமைத்து கொண்டு வருகிறேன் என்று வீட்டுக்குள் சென்றார். மூவரும் உறங்கினார்கள். வீட்டுக்குள்ள போய் ரொட்டி கறி இதெல்லாம் சமைச்சு கொண்டு வந்து பெருமானாரிடம் கொண்டு வந்து கொடுக்க மூவரும் எழும்பி கைகால் எல்லாம் கழுவி விட்டு அந்த உணவை வயிறார உண்டனர். உண்டு முடித்த உண்டு முடித்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த உம்மு ஹைசம், அந்த அபூ ஹைசமுடைய தாயார் உம்மு ஹைசம் சொன்னாங்க, யார சொல்லலாம் எங்களுக்காக நீங்க கொஞ்சம் துவா செய்யுங்க நாயகன், எங்களுக்காக நீங்க கொஞ்சம் துவா செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பூமியில் நடமாடுகிற நல்லோர்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்திருக்கிறீர்கள், சாதாரணமான மக்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்கவில்லை, பூமியில் நடமாடுகிற நன்மக்களுக்கு நீங்கள் உணவளித்திருக்கிறீர்கள். எனவே இறைவன் மலக்குகளை கொண்டு உங்களுக்காக துவா செய்ய வைத்திருக்கிறான். இதோ இதோ மலக்குகள் உங்களுக்காக துவா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்ல வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அவ்வளவு பெருமானாருக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை. அதே போல் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு இல்லை, உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு இல்லை. சிரமமான நேரம், சிரமமான நேரம், கஷ்டமான நேரம். கஷ்டமான நேரத்தில் கிடைத்த இந்த உணவு குறித்து கூட மறுமையில் அல்லாஹ் கேட்பான். சும்மல துஸ் சும்மல துஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். அல்லாஹ் மறுமையில் கேட்பான். ஒவ்வொரு நியாமத்துக்கும், இது காசு பணத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் கேட்பான். இதையெல்லாம் கொடுத்தேனே, எனக்காக நீ எதை செய்தாய், என்ன பகரம் செய்தாய்?
அல்லாஹ்வுக்கு என்ன நன்றி செலுத்தியோம்? அல்லாஹ் கேட்பான் மறுபடியும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் சரி அல்லாஹ்வின் அருள் வளத்தில் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் சொல்லுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி எல்லா நேரமும் இறைவனுடைய அருள் வளம் என்பது நம்மை அடைய வளைந்திருக்கிறது. இறைவனுடைய அருளுக்குள் தான் இருக்கிறோம், அதை பயன்படுத்துகிறோம். ஆனால் அல்லாஹ்வை மறந்து போகிறோம். ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்லப்படுகிறது, அல்லாஹ்வை மறந்து போகிறோம். லொஹருக்கு, அசருக்கு, மக்ரிபுக்கு, இஷாவுக்கு எல்லா நேரமும் பள்ளிக்கு வாங்க, பள்ளிக்கு வாங்க, அதில் வெற்றி இருக்கிறது என்று கூப்பிடப்படுகிறது. அல்லாஹ்வை மறந்துதான் திரிகிறோம். யாரும் மறுக்க முடியாது. இல்ல ஹஜ்ரத் என்னால வர, வர முடியலன்னா என்ன, அதான் அல்லாஹ்வை மறந்து போகிறோம். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இறைவனை நினைவு கூறலாம் என்று ஒரு அரை மணி நேரம் பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போறோம். இன்னும் சில பேரை பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் கூட வரமாட்டாங்க. யாராவது ஜும்மாக்கு கிளம்புறாங்கன்னு சொன்னா என்னங்க இந்த நேரம் பள்ளிவாசலுக்கு போறீங்கன்னு கேட்பார். ஏன்னா அவருக்கு வருஷத்துல ரெண்டு தடவை வந்து பழக்கம். அவருக்கு பள்ளிவாசல்ல வருஷத்துக்கு ரெண்டு தடவை, இவருக்கு வாரத்துல ஒரு தடவை. இப்ப சமூகம் இப்படி இருக்கும் பொழுது இறைவனுடைய அருள் நம்மை எப்படி தொடும்? எனவே நம்மை நாம் சீர்திருத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம், நம்மை நாம் சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனுடைய அருள் வளத்தை நமக்கு குன்றாது குறையாது இன்னும் அதிகம் அதிகம் வழங்குவானாக. அவனுக்கு நன்றி செலுத்தி வாடுகிற நல்லடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய சகோதர